ஓம் நம சிவாய.
Sri spiritual jothidam TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு பயிற்சி பலன்களை பார்க்குறோம். அதே போல் பார்க்கும்போது அந்த வரிசையில் மாத கிரகங்கள், வருஷ கிரகங்கள் இதெல்லாம் பார்க்குறோம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிறது ராகு கேதுவின் பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு கேது சாயா கிரகங்கள். சாயா கிரகங்களுக்கு அவருக்குன்னு தனி வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க இந்த ராகுவும் கேதுவும். அதில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வழக்கு மொழி, ராகுவை போல் கொடுப்பவரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ கெடுக்கிறாரா அப்படின்னாக்க ஞானத்தை கொடுத்துட்டு அவர் கொடுக்க போகிறது அப்படின்றது தான். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்கலாமா? நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திர மாதம் 13ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி 26/4/2025. கிழமை வசந்த கிழமையான சனி பகவான் கிழமை மாலை 4:25 மணிக்கு ராகு பகவானானவர் மீனத்தில் இருந்துட்டு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலேருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு மாறுறார். அதே நேரத்தில் அவருக்கு சதசப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இருக்கக்கூடிய ராசி கன்னியா ராசியில இருக்கார். கன்னியா ராசியில உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலேருந்து உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு அவர் வரார். அப்ப அந்த 1ஆம் பாதத்துக்கு வரும்பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்களை செய்வார் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப இந்த காலகட்டங்கள்ல உங்களை தேடி வரவிருக்கும் ஒருவராலேயே உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல்கள் காத்திருக்கும். ராகு கொடுக்கக்கூடியவர், கேது கெடுக்கக்கூடியவர், தன்மையை வச்சு கெடுக்கக்கூடியவர். அப்ப இப்படி ஏற்பட்ட கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அதாகப்பட்டது 26/4/2025 கிரக நிலைகள் எப்படி இருக்கு. மேஷத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார். இந்த குரு பகவான் மாறக்கூடியது 11/5/2025 குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாற போறாரு. இந்த ராகு பகவான் உங்களுடைய வாழ்க்கையை ஒரே நாளில் பரட்டி போடக்கூடிய சம்பவங்கள் உண்டு. நான் என்ன ஆரம்பத்தில் சொன்னேன், ராகுவை போல கொடுப்பவர் கிடையாது. அப்ப கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய வாழ்நாள ஒரே நாளில் பரட்டி போடக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்துல செவ்வாய் நீச்ச நிலையும் மாறின கேது பகவான் சிம்மத்துல உத்தர நட்சத்திரத்திலையும் இருக்கார். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் கூட ராகு பகவானும் இருக்கார். இந்த சனி பகவானும் ராகு பகவானும் உங்க ராசிக்கே வந்து நிற்கிறது மகா அதிர்ஷ்டமா இருக்கும், மிக பிரம்மாண்டமான அதிர்ஷ்டமா இருக்கும். உங்க ராசிக்கு இவர் வரும்பொழுது, சனி பகவானும் ராகு பகவானும் வரும்போது உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் நிற்குமா? அதிர்ஷ்டம் நிற்கும். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான மீனத்துல புத பகவானும் சுக்கிர பகவானும் ஆட்சி பெற்று இருக்கிறாங்க. புத பகவான் நீச்சமும் சுக்கிர பகவான் உச்சமும் பெற்று நீச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கிறாங்க. சரி, இந்த 1.5 வருஷ காலகட்டங்கள், இந்த 1.5 வருஷ காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 26/4/2025லேருந்து 1.5 வருஷம். இந்த 1.5 வருஷத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி அடையுது அப்படின்னு அதையும் பார்த்தோம்னாக்க நாம பலன் சொல்லும்போது அதுக்கும் நல்லா இருக்குமா? அதுக்கும் நல்லா இருக்கும். இந்த இதில் காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு 11/5/2025 அன்னைக்கு குரு பகவானானவர் ரிஷபராசி சித்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலேருந்து சித்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு புதனுடைய வீட்டுக்கு போறார். குரு கொடுக்க ஆரம்பிச்சா அதை எவராலையும் தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட குரு, தனக்காரனான குரு, புத்திரக்காரனான குரு, அவர் கல்விக்காரனான புதனுடைய வீட்டுக்கு போறார். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அவர்தான் சனி ஈஸ்வரன். அது என்ன சாமி சனி ஈஸ்வரன்? எந்த கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்படலை, சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் ஈஸ்வர பட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான், எல்லாத்துக்கும் கட்டுப்படக்கூடியவர். யாராலையும் அவரை கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்தக்கூடியது அவருடைய அப்பாவான சூரியனாலேயே கட்டுப்படுத்த முடியாது. அவரை கட்டுப்படுத்தணும்னா 2 பேர்ட்ட சரணாகதி அடையணும். எம்பெருமான் ஆஞ்சநேயர், அடுத்தது எம்பெருமான் ஸ்ரீ விநாயகர். இவங்க 2 பேருக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான் கட்டுப்படுவார். அந்த சனீஸ்வர பகவான் வீட்டில் ராகு பகவானும் இருக்கிறாரு. அப்ப இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு ஏன் ஈஸ்வர பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னாக்க நியாயவான், ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி, சத்தியத்துக்கு, தர்மத்துக்கு, விசுவாசத்துக்கு, உண்மைக்கு எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டவர் இந்த சனீஸ்வர பகவான். அவரே நல சக்கரவர்த்திய ஒரு 7.5 வினாழிகை, 7.5 நாழிகையில் 7.5 வினாழிகை ஜலத்தில் முழுக வச்சு அவருக்கு உண்டான தண்டனையை கொடுத்தவர். அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஈஸ்வரன் எப்படி நியாயவான் சத்தியவானோ அதே போல் சனி ஈஸ்வர பகவானும் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவர். அவர் யாரா இருந்தாலும் கொடுக்கக்கூடிய தண்டனையை கொடுக்கறதுலேருந்து மாற்றிக்க மாட்டார். கட்டுப்படுத்தப்படக்கூடிய கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு அவரை கட்டுப்படுத்தக்கூடிய இறைவன் அப்படின்றது எம்பெருமான் விநாயகரும் எம்பெருமான் ஆஞ்சநேயரும். அப்போ இப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் நம்மளுடைய ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இப்போ ராகு யாரோடைய வேலையை செய்யணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால சனீஸ்வர பகவானுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்யணும். அடுத்தது கேது யாரோடைய வேலையை செய்யணும் அப்படின்னாக்க சிம்மத்தில் இருக்கிற சூரிய பகவானுடைய வேலையை செய்யணும். இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தாக்க அவர் வரதே சூரியனோட நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் வந்துடுறாரு. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கா பலன் பார்ப்போமா? அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் ராசிக்கு 2ல் இருக்கிறார். 2ல் இருக்கிற சனி பகவான் தனிச்சு இருந்துட்டு இருந்தார் இத்தனை நாள். இப்போ 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருந்த ராகு பகவானும் 2ஆம் இடத்துக்கு வரார். இதை தவிர பார்த்தோம்னாக்க கேது பகவான் உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வரார். 8ஆம் இடத்துல சூரியனோட வீட்டில் வரார். அப்போ குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மைகள் உண்டு. ஏற்கனவே ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. இந்த ஏழரை சனி இன்னும் பாக்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்குது. இதை தவிர 2ஆம் இடத்துல ராகு வரார். உங்களை பிரம்மாண்டமான நம்பிக்கைகளை கொண்டு போயிட்டு ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எது செஞ்சாலும் 1க்கு 10 முறை யோசித்து பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த ராகு கேது பெயர்ச்சி. என்ன ஒரே ஒரு ஆறுதல் அப்படின்னாக்கா 11/5/2025க்கு அப்புறம் குரு பெயர்ச்சி நடந்த பின்ன குரு பகவானானவர் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால, குரு பகவானும் குரு சனி பகவானை பார்க்கறதுனாலையும் 2ஆம் இடத்த அதிபதியான சனி பகவானையும் ராகுவையும் பார்க்கறதுனாலையும் நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்காம காலதாமதம் ஆகிட்டு குழை நிதி ஆழி நிதி எம்மக்கள் குரல் கேளாதார். என்னதான் பொருள் இருந்தாலும் அருள் இருந்தாலும் வீட்டில் குழந்தையோட அழுகுரல் கேட்கலன்னா அந்த வீடு அப்படின்றது நல்ல வீடா அப்படின்னா நல்ல வீடு இல்லை, அது மயானத்திற்கு ஒப்பானது. அப்படியேற்பட்ட இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடியே குழந்தை வம்சம் விருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகளை இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலியமாக கொடுப்பாரா? கொடுப்பார். அடுத்தது 8ஆம் இடமான ராசிக்கு 8ஆம் இடமான சூரியனுடைய வீட்டில் கேது பகவான் இருக்கார். கேது பகவான் இருக்கிறதுனால மறைந்து வாழக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். மறைந்து வாழ்றதுனா என்ன சாமி, ஊரை விட்டு ஓடி போகிறதா? ஊரை விட்டு ஓடி போகிறது கிடையாது. நீங்கள் படித்த படிப்பிற்கு உண்டான வேலைக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். படித்து பாட மாணவர்களுக்கு அங்கேயே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அங்கே அதுக்கு முயற்சி எடுத்து பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, விசா போன்ற முயற்சி எடுக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, விசா கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் உண்டு. நீங்கள் இங்கேயே இருக்கிற இடத்துல இருந்தால் பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்க வேண்டி வரும். பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போகிறது மிக சிறப்பாக இருக்குமா? மிக சிறப்பாக இருக்கும்.
குரு பெயர்ச்சி வரையிலும், குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி வரையிலும் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்குறார். அதனால் பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அதனால் எடுக்கின்ற முயற்சிகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இதை தவிர மூணாம் இடத்துல நீச்சம் அடைஞ்ச புதனும் உச்சம் பெற்ற சுக்கிரனும் இருக்கிறதுனால நீச்ச பங்க ராஜயோகம் கிடைக்குது. அதனால் மகர ராசியை சேர்ந்த வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு உங்களுடைய வாய் சாதுரத்தினால வியாபாரம் மேலும் மேலும் ஒரு பெரிய லெவலில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்கள் அப்படின்றது மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல அதி அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில அன்பர்களுக்கு நடக்கின்ற தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன், பிரணவநாதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் போக வேண்டியது அப்படின்றது காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீ மகாகாளீஸ்வரர் கோயில் இருக்குது. அதை காளியை வணங்கினோம்னாக்க இந்த கேதுவுக்கு உண்டான அதிதேவதை, ராகுவுக்கு உண்டான அதிதேவதையான மகாகாளி கோயிலுக்கு போயிட்டு மகாகாளி ஈஸ்வரருக்கு போயிட்டு வணங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். அதுவும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு ராகு கால நேரத்தில் இந்த மகாகாள ஈஸ்வரரை வணங்கிட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் நல்லா இருக்குமா? தீரும். அதே போல் அங்கே உள்ள சிவனுக்கும் அங்கே உள்ள தாயாருக்கும் அங்கே உள்ள ராகு கேதுகளுக்கும் அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல் எப்படி விலகுமோ அதே போல் விலகுமா? விலகும். மகர ராசி என்பவர்கள் பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையாக இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருந்து ஜென்ம சனியாக இருந்து ஏழரை சனியாக கடந்த 5 வருடங்களாக ஆட்டி படைக்கிறார். உடல் நலத்தில் தொந்தரவுகள், அதுவும் பார்த்தோம்னாக்க அடிவயிறு உபாதை, எலும்பு மஜ்ஜை உபாதை, பிறப்புறுப்பு பின்னுறுப்புகளில் பிரச்சனைகள், காயங்கள், நோய்கள், இது எல்லாமே இருந்துகிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு அடிக்கடி யூரினரி இன்ஃபெக்ஷனையும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. இது எல்லாமே இப்போ ராகு வந்ததுனால இன்னும் கூடக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர குறையக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதனால் எல்லாத்துலேயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். சாப்பாட்டில் கண்ட்ரோலாக இருக்கணும். இல்லைன்னா சுகர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கொலஸ்ட்ரால் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, இரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தமும் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா ராகு அந்த உயர் ரத்த அழுத்தம் வந்தாச்சுனாலே இருதய தொடர்புடைய உபாதைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. எது வரலாம் அப்படின்னாக்க 11:05 வரையிலும், 11:05க்கு அப்புறம் குருவானவர் மாறுறாரு. மாறுறவர் ராசிக்கு 5ஆம் இடத்துல போயிட்டு அவர் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. அதனால் அந்த 11/5/2025க்கு அப்புறம் இந்த உடல் உபாதைகள் கண்ட்ரோல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்ட்ரோல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, ராசியில் சனி பகவானும் ராகு பகவானும் ஆட்சி பெற்றிருக்கிறாங்க. உங்களுக்கு 7ஆம் இடம் அப்படின்றது உங்களுடைய தகப்பன் ஸ்தானமான சூரியனுடைய வீடு. கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி இந்த இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க கும்பராசிகளை பிரிவினை வரலும் கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விட்டு கொடுத்தோம் அப்படின்னா கெட்டு போக போவதில்லை. கெட்டு போகணும்னு நினச்சா விட்டு கொடுக்க போவதில்லை. நாம் யார்கிட்ட விட்டு கொடுக்குறோம்? நம்மளுடைய மனைவிட்டே நம்மளுடைய கணவனும் விட்டு கொடுக்கறது மிக சிறப்பாக இருக்கும். இது 11:05 வரலும் இருக்கும். குரு பார்க்கும் பொழுது அந்த பிரிவினைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய தொழில் பார்ட்னர்னால நீங்கள் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்பிக்கை துரோகங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த பொறுத்தளவுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கின்ற கும்பராசிக்காரங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும் போது வீட்டில் கெட்டி மேல ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ராசிக்கு 5ஆம் இடத்துல புத்திரக்காரனான குரு வர்றதுனால திருமணமாகி நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி கிடைக்காதவங்க, குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர், வீட்டில் குழந்தை அழுகுரல் கேட்காத வீடு அப்படின்றது மயானத்துக்கு சமம்ன்றது நம்ம ஜோசிய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறோம். அப்படியேற்பட்ட இந்த மாதிரி இருந்து மனப்புழுக்கத்திலையும் மன கிளேச்சமத்திலையும் இருந்துக்கிட்டு இருந்த இந்த கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு குரு அவருடைய பார்வைப்படும்போது 5ஆம் இடத்துல குரு புத்திரக்காரகன் வர்றதுனால வம்ச விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக உங்களோட உயரதிகாரினாலையும் கீழே உள்ளவங்களாலையும் அசிங்கங்களும் அவமானங்களையும் பெற்றுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த அசிங்கங்களும் அவமானங்களும் நீங்கி பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கார். அந்த சூரிய பகவானை ராகு பார்க்கறதுனால அரசியல் சேர்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் பணவரவு, திடீர் பதவி உயர்வு போன்ற அத்தனையும் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாட்டில் சட்ட ஒழுங்குகள் காக்கப்படும். நீதித்துறையை சேர்ந்தவங்க, வக்கீல்கள், நீதிபதிகள், அதே போல் சட்டம் ஒழுங்கை பேணக்கூடிய காவலர்கள் மற்றும் இராணுவத்துறையினர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டம் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு நடக்கின்ற தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க நீங்கள் வணங்க வேண்டியது திருநெல்வேலி மாவட்டத்தில் பக்கத்தில் தேவர்குளம் அப்படின்ற இருக்கிற இடத்துல முக்தீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு முறை சென்று அந்த முக்தீஸ்வரருக்கு அர்ச்சனையும் அபிஷேகமும் பண்ணணும். தாயாருக்கு அர்ச்சனையும் அபிஷேகம் பண்ணணும். அதை தவிர அங்கு இருக்கின்ற நவகிரகத்தில் உள்ளான ராகு கேது பகவானுக்கு அபிஷேகமும் அர்ச்சனையும் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாட்சி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இத்தனை நாள் ராசியிலேயே இருந்த ராகு பகவான் உடல் நலத்தில் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தார், பயம் கலந்த பதட்டம் கொடுத்துக்கிட்டு இருந்தார், இருதய தொடர்புடைய உபாதைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த எல்லாமே அதுலேருந்து விடுதலை, விடுதலை, விடுதலை. எப்போ விடுதலை? 26/4/2025 விடுதலை. அப்போ இனி மீனராசி என்பவர்களுக்கு வெற்றி, வெற்றி, வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. இப்போ அந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ல் போயிருக்கார். என்ன சாமி, எல்லா கிரகங்களும் வளவேட்டில் சுற்றும், ராகு கேது மட்டும் இடவேட்டில் சுற்றுமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு ராகு கேது சாயா கிரகங்கள், அவங்க எப்போதுமே இடவேட்டில் தான் சுற்றுவாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு போகிறதுக்கு சற்றேறக்குறைய 1.5 வருஷம், கிட்டத்தட்ட 18 மாதங்கள் ஆகும். அப்படி ஏற்பட்டு இந்த 18 மாதங்களும் அவதியும் அசிங்கங்களும் அவமானங்களும் பட்டுட்டு இருந்த மீனராசி என்பவர்களுக்கு அதுலேருந்து விடுதலை கிடைக்கக்கூடியது. 12ல் ராகு பகவான், ஏற்கனவே சனி பகவான் அங்கே இருந்துட்டு இருக்கார். சனி பகவான் விரயச்சனியாக இருந்துட்டு இருக்கிறார். அந்த விரயச்சனி கூட ராகு பகவானும் சேர்றதுனால இரண்டு பாப கிரகங்கள் கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் அசுப கிரகங்கள் அசுப இடத்துலையும் இருக்கிறது தான் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் நல்லது. அப்படி ஏற்பட்ட 12ஆம் இடத்துக்கு உங்களுக்கு ராகு பகவான் போகிறார், கூடவே சனி பகவானும் இருக்கார். கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்தான முயற்சி ஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போயிட்டு அவர் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்துல நடக்கக்கூடிய விரய சனியையும் விரய ராகுவையும் பார்க்கறதுனால இத்தனை நாள் விரயமாக போயிட்டு இருந்தது, அசுப விரயமாக போயிட்டு இருந்தது அத்தனையுமே சுப விரயமாக போகக்கூடிய காலகட்டங்கள். அது என்ன சாமி அசுப விரயம், அது என்ன சுப விரயம்? வண்டி வாகனங்களில் கண்டங்கள் ஏற்பட்டு ஆஸ்பத்திரிக்கு செலவு செய்தது அசுப விரயங்கள். இப்போ எல்லாமே இந்த மீனராசிக்கு சுப விரயங்கள் ஆக போகுது. தனக்காரனான குரு பார்க்கறதுனால வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டங்கள், அதே போல் கல்யாணம் காது குத்தல் நடைபெறக்கூடிய காலகட்டங்கள், அதே போல் வண்டி வாகனங்களில் புதுப்பிக்கக்கூடிய வாகனங்கள், வண்டி வாகனங்களை ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அதே போல் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மைகள். அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ஏற்றமான காலகட்டங்கள்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டங்கள். உங்களுடைய தலைவருடைய கடைக்கன் பார்வை கிடைக்கிறதுனால 2ஆம் இடத்துல உச்சம் பெற்ற சூரியனை 12ஆம் இடத்துல உள்ள ராகு பார்க்கறதுனால உங்களுடைய உடல் உழைப்பு கூடும், உங்களுக்கு நற்பெயர்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மீனராசியை சேர்ந்த வியாபாரிகளுக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால, அதுவும் கும்பராகு இருக்கிறதுனால அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு உங்களுடைய வியாபாரத்தை விஸ்தீரிக்கக்கூடிய தன்மை. கடந்த காலகட்டங்களில் விசுவாசமான தொழிலாளி இல்லாதனால தொழிலில் முடக்கமும் சுணக்கமும் இருந்துச்சு. அப்போ அந்த முடக்கமும் சுணக்கமும் விலகி வியாபாரத்தில் விசுவாசமான தொழிலாளி கிடைச்சதுனால புதிய புதிய பிரான்ச்சைசி தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னாக்க வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்நிய தேசத்தில் உங்களுடைய வியாபாரத்தை ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செஞ்சு அங்கேயே புதிய நிறுவனங்களை தொடங்கி அதன் மூலியமாக டாலர், திர்ஹாம், யுவான் போன்ற அத்தனை இதையும் வருமானம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு 12ல் இருக்கிறதுனால கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். இதை தவிர கேது பகவானானவர் உங்களுடைய 7ஆம் இடத்துல இருந்து கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குலைவையும் பிரச்சனைகளும் ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ளார இருந்த ஒற்றுமைகள் குறைஞ்சு பிரச்சனைகள் மறைந்து சூரியனை கண்ட போல பனி போல விலகி கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் கூடக்கூடிய காலகட்டம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய தொழில் பார்ட்னர் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க உங்களை மிஞ்சி உங்களுக்கு தெரியாமலே உங்களுடைய செல்வங்களை சுரண்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஏற்பட்ட தொழில் சுரண்டல்களையும் முதலீடுல முடக்கங்களையும் சுணக்கங்களும் இருந்தவங்க உங்களுடைய பார்ட்னர் தன்னோட தவறை உணர்ந்து தான் எடுத்த பணத்தை திருப்பி உங்களுக்கு கிடைக்கக்கூட அதிர்ஷ்டமான நேரம்னு சொல்லலாமா? அதிர்ஷ்டமான நேரம்னு சொல்லலாம். மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு உறவினர்களால் திடீர் திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று, 12ல் ராகு இருக்கிறதுனால அயன சயன போகம் மட்டும் பாதிக்கப்படும். கடுமையான உழைப்புகள் உழைச்சி கடுமையான லாபங்களும் செல்வம் பெருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க நீண்ட நாட்களாக மீனராசியை சேர்ந்த அன்பர்கள், திரைப்படை சேர்ந்த அன்பர்களுக்கு, சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் முடங்கியிருந்தீங்க. அப்படி வாய்ப்பு இல்லாமல் முடங்கியிருந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு, இந்த மீனராசியை சேர்ந்த சின்னத்திரை பெரிய கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைச்சி, அதுவும் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் கிடச்சி கடந்த ஆண்டு போல் வருமானம் இல்லாமல் மும்மடங்கு வருமானம் கிடைச்சி வெற்றி கொடி கட்டக்கூடிய காலகட்டங்கள், இழந்த புகழை மீண்டும் பெறக்கூடிய காலகட்டங்கள், வாங்கின கடனை அடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு மீனராசிக்கு 6ல் கேது பகவான் இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். ஏழரை சனி நடந்தாலும் அதை பிரகஸ்பதியான குரு பார்க்கறதுனால அரசு தொடர்புடைய வேலைகளுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி விட்டு ஸ்டேட் வேலையிலையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையிலையும் வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு பதவி உயர்வு, பண வரவும் கிடைச்சி உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருந்த மீனராசி அன்பர்களுக்கு நீங்கள் விரும்பின இடத்துக்கு, விரும்பின சொந்த ஊருக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு படித்த படிப்பிற்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டாக்க, 6ஆம் இடத்துல சூரியனோட வீட்டில் இருக்கிறதுனால, சூரியன் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால விரும்பிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மீனராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அதி அற்புதமான பெயர்ச்சின்னு சொல்லலாமா? அதி அற்புதமான பெயர்ச்சின்னே சொல்லலாம். ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அவிநாசி பக்கத்தில் திருமுருகப்பூண்டி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த திருமுருகப்பூண்டியில் முருகனுடைய ஸ்தலம் இருக்குது, ஈஸ்வரனுடைய சன்னிதானமும் இருக்குது. அங்கே உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, முருகனுக்கு ஒரு அர்ச்சனை. அதை தவிர ராகு கேதுக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேகம் செய்யப்பட்ட பால், பன்னீர், இளநீர், அபிஷேக திரவியங்களை வாங்கி குடித்தாச்சு அப்படின்னாக்க கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் சாதகமாக இருக்குது. குருவுடைய பார்வை 12ஆம் இடத்துல படுறதும் ரொம்ப சாதகமாக இருக்குது. வெளியூர் வெளிமாநில முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலத்தில் சிட்டிசன்ஷிப்பு, பிஆர், விசா கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஸோ மீனராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வெற்றிகளை தரக்கூடிய அதி அற்புதமான பெயர்ச்சின்னு சொல்லலாமா? அதி அற்புதமான பெயர்ச்சின்னு சொல்லலாம். நல்லது, நமஸ்காரம்.